ஒரு அரசன் ஒரு புலவருக்கு விருந்து விருந்தளித்துட்டு இருந்தாங்க. அப்பொழுது வானில் ஒரு கழுகு பாம்பை தன் காலில் எடுத்துக்கொண்டு பறந்துட்டு இருந்துச்சு. பாம்பு பாம்போட வாயிலிருந்து ஒரு துளி விஷம் அரசன் வைத்திருந்த உணவு பாத்திரத்தில் விழுந்துருச்சு. அதை அறியாமல் அரசன் அந்த உணவை புலவருக்கு கொடுத்துட்டாங்க. அது உண்ட உண்ட மறுகணமே அந்த புலவர் இறந்து போனார். அரசன் துடி துடித்து போனான். அப்புறம் பு புலவரின் மரணம் வந்து அவரை ரொம்ப வேதனையில் ஆழ்த்தியது அரசரை. கர்மாக்களுக்கு வினை பயன் நிர்ணயிக்கும் சித்திரகுப்தருக்கு இது கர்ம வினை பயனை யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியாமல் இரு குழப்பமாக இருந்துச்சு. கழுகிற்கா, பாம்பிற்கா, இல்லை அரசனுக்கான்னு தெரியாமல் இருந்துச்சு. கழுகு பாம்பை தூக்கி கொண்டு சென்ற போது அது தவறில்லை. விஷம் இறந்து போன பாம்பிலிருந்து வழிந்தது, அது பாம்பினோட குற்றமும் இல்லை. அரசனுக்கோ உணவில் பாம்பின் விஷம் கலந்திருக்குன்னு தெரியாது. அது அவன் அறியாமலே நடந்துருச்சு. எனவே யாருக்கும் இந்த பாம்போ பாவம் போய் சேரும்னு சித்திரகுப்தருக்கு முடிவெடுக்க முடியலை. இதை பற்றி யா யா யமதர்மரிடம் கேட்போம் என்று தன் குழப்பத்தை கூறினார் சித்திரகுப்தர். சித்திரகுப்தர் கே சொன்னதை கேட்டு யமதர்மன் சற்று சிந் யோசிச்சது யோசிச்சாங்க. இதுக்கு விடையில் அடிக்கணும் என்று பொறுமையாக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து மற்றொரு புலவர் அரசன் உதவி நாடி வந்தார். அவர் அரண்மனைக்கு வழி தெரியாமல் சாலையோரம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு பெண் ஒரு பெண்ணிடம் வழி கேட்டார். அப்பெண்மணிக்கு அவருக்கு சரியான பாதையை கூறினாங்க. இந்த அரசன் இரக்கமற்ற கொடியவன், புலவர்களை கொல்லுபவன், அவனிடம் சற்று எச எச்சரிக்கையாக இருங்கன்னு அந்த பெண்மணி சொன்னாங்க. அப்படி அந்த பெண்மணி கூறுனதுக்கப்புறம் சித்திரகுப்தருக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. புலவரை கொன்ற கர்மாவின் வினை பயன் முழுவதும் இந்த பெண்மணிக்கு தான் சேரும்னு சொன்னாங்க. ஏன் இந்த முடிவு எடுத்தாருன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.